வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் இப்போ தவெகவில் இணைஞ்சிட்டார், தன்னை இணைத்து கொண்டார். இன்றைக்கி பகிரங்கமான ஒரு பேட்டியும் கொடுத்துருக்கார். வரக்கூடிய 18ஆம் தேதி பெருந்துறையில் சரளை பகுதியில் விஜய் பேச அழைத்திருக்கின்றார். வருவதற்கு சம்மதம். இப்படி ஒரு சூழலை செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருந்துகிட்ருக்கு. எடப்பாடி நினைச்சாரு, அடப்போட அதிமுக விட்டு போனால் அதுக்கு வேறு வழி கிடையாது, என்ன கோர்ட்டு கேஸுன்னு அலைவாங்க ஓபிஎஸ் மாதிரி, மற்றபடி நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் கிடையாது, நம்ம தான் கடைசி வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படின்னு நினச்சார். ஆனால் தவெகவில் சேர்ந்த பிறகு செங்கோட்டையனோட நிலைப்பாடு, தவெகவில் சேருவாரா அப்படிங்கிற எண்ணங்கள் இதெல்லாம் வந்து இன்றைக்கி செங்கோட்டையை உயர்த்தி பிடித்திருக்கிறது. தவெகவில் சேரமாட்டார் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் எல்லோரும் இருந்தாங்க. அதன் அடிப்படையில் அதிமுக எடப்பாடி இருந்தார். தவெகவில் சேர்ந்த பிறகு அதனுடைய ஒரு வாரத்துக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. இன்றைக்கி வந்து அது சரிசமமாக்கப்பட்டு விட்டு, என்னடா இவ்வளோ பெரிய தலைவர் ஒரு சின்ன பையனுடைய கட்சியில் போய் சேர்றார் அப்படிங்கிறப்ப அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஆனால் இன்னைக்கு மிக உயர்ந்த ஒரு நிலைப்பாடாக உள்ளே நுழைந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே தலைவர் என்று சொல்லக்கூடிய தன் தலைவன் தவெக விஜயை பேச வைக்கப் போகின்றேன் அப்படின்னு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்துக்கு ஏற்பாடு. அதுக்கு முதலாக மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான பேட்டியும் கொடுத்துருக்கார். அதாவது முதலில் எம்ஜிஆர், இரண்டாவதாக ஜெயலலிதா, மூன்றாவதாக விஜய். அவருக்கு அமைஞ்சது எல்லாமே வந்து நடிகராக அமைஞ்சிருக்கிறார்கள். முதல்ல எம்ஜிஆர், அடுத்தது ஜெயலலிதா அம்மையார், அடுத்தது விஜய். அதே நேரத்தில் விஜயை யார் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களோடு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பட்டவர்த்தனமாக அவரே பேட்டி கொடுக்குறாரு. அப்புறம் விருப்ப மனுக்கள் வந்து கட்டாயமாக அதுக்குண்டான தேதியை வந்து தலைவர் விஜய் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி தவெக வந்து யாரோடும் போட்டி போடவில்லை, யாரோடும் ஒரு எதிரியாக பார்க்கவில்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதுதான் அங்கே உதைக்குது. திமுக இது அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னார். மற்றபடி வந்து யாரோடும் நாங்கள் போட்டி இல்லை அப்படின்னு இன்னைக்கு செங்கோட்டையன் பேட்டி கொடுத்துருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு. பொதுவாக எந்த ஒரு கட்சி ஆரம்பித்தாலுமே சரி, ஆமாம், நன்றாக இருந்தாலும் சரி, நல்லா இல்லாட்டியும் சரி, அந்த கட்சியை ஒரு நாஸ்தி பண்ணி எதிரி எதிரின்னு சொல்லி சில பேர் வந்து உயரத்துக்கு வருவார்கள், இல்லை இருக்கிற டம்மியாக போயிடுவாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் நிலைப்பாடு என்னங்கிறது ஒரு மே ஜூனில் ஜூலையில் கட்டாயமாக தெரிந்துவிடும். அதன் அடிப்படையில் 100 பேர் விலகி அதிமுகவிலிருந்து செங்கோட்டையின் ஆதரவாளர் விலகி இன்றைக்கி தாவேக்கால இணைஞ்சிருக்கிறாங்க. அங்கேயும் கோபி மற்ற சோ அவர் இணைஞ்ச ஒரு வார்த்தை ஏகப்பட்ட பேர் இணைஞ்சாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேரை செங்கோட்டையன் தவெகவை இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் இன்றைக்கி பகிரங்கமாக போயிட்டுருக்கு. இதை வைத்து தவெக அதிமுகவை மாறுமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்றைக்கி வந்திருக்கு. அதிமுகவில் உள்ளவங்க அதிமுகவை விட்டு விலகி வரக்கூடிய சமயத்தை தவெகவில் சேர்கிறார்கள். அப்படிங்கிறப்ப தவெக எப்படி அதிமுகவாக மாறும்? கட்டாயமாக மாறாது. தவெக தவெக தான், அதிமுக அதிமுக தான். அங்கே இருக்கக்கூடியவங்க இங்கு போகக்கூடிய சமயத்தில், இங்கே இருக்கக்கூடியவர் அங்கு போக சமயத்தில் உங்களுக்கு கட்சி பேர் மாறுது இல்லையா? அப்படிங்கிறப்ப அது எல்லாமே மாறிவிடும். ஆனால் இப்படி சொல்லலாம், செங்கோட்டையனை வைத்து அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிறைய பேர் தவெகவுக்கு வந்து கொண்டிருக்கிறார், இனி வருவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை நம்ம சொல்ல முடியும். ஆமாம், அதன் அடிப்படையில் 18ஆம் தேதி ஈரோடு பெருந்துறை சரளையில் வந்து விஜயை வந்து பேசக்கூடிய ஒரு ஏற்பாடு இன்றைக்கி ஜெகஜூராக நடந்துகிட்டு இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை வந்து உத்தரவு தரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய வைரலான விஷயமா போயிட்டு இருந்து, அப்புறம் அதுக்கு என்ன ஏற்பாடு அப்படின்னு பேசக்கூடிய சமயத்தில் 50,000 அட்வான்ஸு, 50,000 வாடகை அப்படின்னு இருப்பாங்க போல இருக்கு. அதையும் குடிச்சு ஒப்புதல் போட்டாச்சு, போலீஸோட ஒப்புதல் வந்தாச்சு. மற்றபடி 84 நிபந்தனைகள், அதில் 2 நிபந்தனைகள் வந்து விளக்கப்பட்டது. மற்றபடி வந்து மற்ற நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு ஓகே கொடுத்தாச்சு. மற்றபடி இது இந்த நிலம் அந்த 19 ஏக்கர் 31 ஏக்கர் மொத்தம் விஜயனுடைய ஈரோடு கூட்டம் நடக்கக்கூடிய அந்த ஏரியா வந்து சரளை பகுதி இருக்கக்கூடிய அந்த ஏரியா வந்து மொத்தம் 31 ஏக்கர். அதில் 19 ஏக்கருக்கு வந்து கூட்டம் நடக்க போகுது. எல்லாமே முழுக்க முழுக்க கோவிலுக்கு சொந்தமானது. 18ஆம் தேதி காலையில் 11 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே விஜய் வந்து விடுவார். மற்றபடி வந்து யார் யார் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து இன்றைக்கி வந்தாச்சு. அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி சுஜாதா அந்த அம்மா போலீஸ் அவங்க ஆய்வு செஞ்சுட்டாங்க. மற்றபடி வந்து கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள், குழந்தைகள் யாரும் வரக்கூடாது, கட்சி சார்பான அறிவிப்பு வந்தாச்சு. அதோடு 15 ஆம்புலன்ஸு, தீயணைப்பு வாகனங்கள், 40 பாதுகாப்பு camera, digital camera, digital banner தான், மற்றபடி எந்த பேனர் வைக்கிறது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதே நேரத்தில் மரத்தில் ஏறுறது, போர்டில் ஏறுறது, சோத்தில் ஏறுறது அதெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதனால் முள்கம்பி வேலிகள் அமைக்கப்படும் அப்படின்னு இன்றைக்கி செங்கோட்டையன் அறிவிச்சிருக்கார் தவெக. முள்கம்பி வேலிகள். இந்த இப்போ கூட சமீபத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடந்தது. ஒரு சத்தம் கிடையாது, ஒரு பிரச்சனை கிடையாது. லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடினாங்க. உதயநிதி ஸ்டாலின் பேசினார், மு க ஸ்டாலின் பேசினார். ஒரு சாதாரண ஒரு சத்தம் கூட கிடையாது. அந்த மாதிரி கட்டுக்கோப்பான கட்சியாக தவெக இல்லை என்பது பல விதத்தில் தெரிந்தாலுமே கூட வர வர ரசிகர்கள் எல்லாம் தொண்டராக மாறக்கூடிய சமயத்தில் அது நடைபெறும். ஏன்னா ரசிகர்கள் என்பது வேறு, தொண்டர்கள் என்பது வேறு. ரசிகன்னா அவனை சினிமாக்காரனாவே பார்ப்பான். ரசிகர்கள் தொண்டராக மாறக்கூடிய சமயத்தில் அவர்களுக்குள் கட்டுப்பாடுகள், கண்ணியம், மற்றபடி வந்து அவர்களுக்குள்ளே சில கடமை உணர்ச்சிலாம் வந்துடும். வரக்கூடிய காலங்களை வந்து தான் ஆகணும். கரூர் போன்ற ஒரு 41 பேர் இறந்த கான்செப்ட், மற்ற சோ ஒன்ஸ் இப்போ புதுச்சேரி நடந்து பாருங்க, அங்கேயும் வந்து 5000 பேரை சொல்லிட்டு 10,000 பேரை உள்ளே விட்டுருக்குறாங்க. அப்புறம் செவரேறி குதிச்சுட்டாங்க எல்லாருமே. அதெல்லாம் நடக்கவே கூடாது, ஈரோட்டில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு. நடந்து முடிஞ்ச பின்னாடி தான் தெரியும். அதுக்காக வந்து யார் யார் எங்கெல்லாம் ஏறுவாங்களோ அதுக்கெல்லாம் ஏற விடாமல் முள்கம்பி வேலி அமைக்க போகிறதா இன்றைக்கி செங்கோட்டையன் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அப்புறம் தொண்டர்படை 1000 பேரை நியமிச்சிருக்கிறாங்க, 5 பேருக்கு ஒரு ஆள் அப்படிங்கிற கான்செப்ட். மற்றபடி வந்து ஈரோடு அந்த சோ அண்ட் சோ அந்த இதில் வந்து டோக்கன் பாஸ் இதெல்லாம் கிடையாது. ஆமாம், சாதாரணமாக வர வேண்டியது சாதாரணமாக போக வேண்டியது. ஒரு கேபினில் வந்து 500 to 700 பேர் அனுமதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. மற்றபடி வந்து ரோடு ஷோ கூடாது. அதே நேரத்தில் இந்த கரூரில் வந்தாங்க பார்த்தீங்களா? ஆமாம், விஜய் வர வர பின்னால் பைக்கில் துரத்திக்கிட்டே வந்தாங்க. 2 பேர் வீலில் ஃப்ரண்ட்டு வீலில் இருந்தாங்க. அந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக பைக்கில் யாரும் பின் தொடர்ந்து வரவே கூடாது. ஆமாம், அப்புறம் முன்னாலேயும் வரக்கூடாது. தலைவருடைய விஜயினுடைய ஒரு இதுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டாச்சு. மற்றபடி இதெல்லாம் ஈரோடு மண்ணுக்கு ஒத்து வராது போட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்லி செங்கோட்டையன் அதை நிலைப்பாடு நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட். அதுவும் இன்னைக்கு செங்கோட்டையன் பேசியிருக்கார். நான் முதல் முதலில் வந்து புஸ்ஸி ஆனந்தை பார்த்தேன். பார்த்தவுடன் இருவரும் இரு கண்களைப் போல தவெக உழைக்க வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டோம். பிறகு விஜயை பார்த்தோன்னே நான் அசந்து போனேன். அவர் என்னை வந்து மிக அழகாக அரவணைத்து கொண்டான். நான் எதிர்பார்க்கவில்லை என்று போட்டு உணர்ச்சி வசப்பட்டு இன்னைக்கு பேசியிருக்கிறார். மற்றபடி வந்து ஈரோடு கூட்டமும் எந்த ஒரு உணர்ச்சி வசம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதில் எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அதையெல்லாம் விட இந்து அறநிலையத்துறை வந்து கண்டிஷன் போட்டிருக்காங்க, 5 கண்டிஷன்ஸ். அதாவது குடிநீர், உணவு எல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும். மற்றபடி போலீஸ் அனுமதி பெற்றால் தான் நாங்கள் தருவோம். போலீஸ் அனுமதி பெற்றாச்சு. மற்றபடி போகிற சமயத்தை இடத்தை சுத்தம் பண்ணி தரணும். அந்த இதில் மதுரையில் அப்படி பாருங்கள், 50,000 சேரை உடச்சி நாசம் பண்ணிட்டாங்க. அதில் ஏகப்பட்டவர் மயக்க உணர்வு. விக்கிரவாண்டியில் மயக்கம் போட்டு செத்துருக்காங்க, வெளியே தெரியல. கரூரில் மட்டும்தான் 41 பேர் செத்தாங்க. புதுச்சேரியில் எத்தனை பேர் தெரியாது. புதுச்சேரியில் எத்தனை பேர் மயக்கம் அடைந்தார்கள் அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் இந்த இடத்துக்கு நீங்கள் உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறை வந்து கண்டிஷன் கொடுத்து சைன் பண்ணியிருக்காங்க. எப்படி இடத்த கொடுத்தோமோ 19 ஏக்கரை அப்படி எங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். ஆமாம், 50,000 ரூபா அட்வான்ஸு, 50,000 ரூபா வாடகை, எவ்வளோதான். ஓகே கொடுத்துட்டாங்க. ஈரோடு பெருந்துறை சரளை பகுதியில் 18ஆம் தேதி விஜய் பேசுகிறார். அங்கு வந்து செங்கோட்டையன் வந்து தலைமை முன்னிலை. அந்த ஏரியாவுக்கு அவர் தானே. ஏன்னா கொங்கு மண்டல அந்த மண்டலத்துக்கே வந்து ஒரு பொறுப்பாளராக செயலாளராக போட்டாச்சு 4 மண்டலங்களுக்கும். மற்றபடி தலைமை செயலாளராக கான்ஸ் குழுவுடையும் ஒரு உறுப்பினராகவும் போட்டாச்சு. அப்போ இரு வேறு விதமான பதவிகளில் செங்கோட்டையன் இருக்கிறார். 18ஆம் தேதி எந்த அளவுக்கு நடக்கப் போகிறது, கரூரை போன்ற சில விஷயங்கள் நடக்குமா, புதுச்சேரியை போன்ற அத்துமீறல்கள் நடக்குமா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.